வணக்கம் நம்மள இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7/11/2025 dear பார்க்குறேன். dear 1 மணி ஷோ பார்க்க போகிறோம் நாளைக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து 852ன்னு கொடுத்தாங்க. 852 காலையில் ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அதே மாதிரி வந்து 900 909 28ன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வந்து 356 51 கொடுத்துருக்காங்க. இதுதான் நமக்கு பேசியே கொடுத்துருக்காங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் இப்போ நாளைக்கு 7ஆம் தேதி இல்லையா, 7ஆம் தேதி வந்து நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ நாளைக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் ஒரு சில நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வைங்க. ஏன்னா நேற்று மாதிரி, அதாவது இன்றைக்கி காலையில் ஆடினாங்க இல்லையா 052 அது மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் அப்படியே மாதிரி நமக்கு 928 இதுலேருந்து நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மெத்தட் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து எப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டே பொறுத்த வரைக்கும் நமக்கு 8ஆம் நம்பர் தான் முதல்ல கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏ போர்டு 8ஆம் நம்பருக்கான சான்சஸ் யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். எனக்கு 8ஆம் நம்பர் தான் ஏ போர்டில் வருது. 6க்கு 8 தான் ஆடுவாங்க. நீங்கள் வேறு எதுவும் ஆடவே மாட்டாங்க. நீங்கள் வேணால் செக் பண்ணி பார்த்துங்க. 6ஆம் நம்பர் வந்து 8ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு நிறைய திரும்ப வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாகவும் குறைஞ்சபட்சமான வாய்ப்பாகவும் இருக்குது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். நான் 3 நம்பர் தான் கொடுக்க போகிறேன், அதுக்கு மேலே கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா 3 நம்பர்னால் உங்களுக்கு ஆல் போர்டில் 3 நம்பர் தான், அதுக்கு மேலே எந்த நம்பர் கொடுக்க போகிறது ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அந்த நம்பர் கொடுக்குறேன். ஏன்னா ஒரு 6ஆம் நம்பர் ஆகட்டும், அதே மாதிரி உங்களுக்கு ஒரு சில நம்பர் வந்து நமக்கு திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி ஏ போர்டு வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பர் வருதா, அப்படி இல்லைன்னா 2ஆம் நம்பர் வரும். சரிங்களா? 2ஆம் நம்பர் கூட எனக்கு இல்லை, 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். சரியா? இப்போ நம்ம ஆல் போர்டு கொடுக்குறது வந்து நமக்கு மேட்சான நம்பர் மட்டும் கொடுக்குறேன். ஆனால் இதில் வரக்கூடிய நம்பர் 2ஆம் நம்பர் ஏ போர்டில் திரும்ப வராதானா வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6க்கு 2ங்கிறது ஸ்ட்ராங்கான பலம் தான், கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பருக்கு 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சுங்க. எப்பயுமே வந்து இன்றைக்கி கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம். 0க்கு 3 0க்கு 9ங்கிறதான் கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் 0க்கு 9ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இல்லையா, அதனால நான் சொல்கிறேன். அதே மாதிரி எப்பயுமே 0 5 வந்துச்சுனாவே, 0 வந்துச்சுனாலே மேக்ஸிமம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க 1ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இதெல்லாம் கேழு ஆகட்டும் டிஆர் ஆகட்டும் ஒரே மாதிரி தான் ஆடுவாங்க, மாற மாட்டாங்க. அதனால் 9ஆம் நம்பர் வந்தால் பெரிய நம்பருக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்கும். ஏன்னா அதுக்கு மேலே நம்பர் இல்லை, 9 நம்பருக்கு மேலே நம்பர் இல்லை. அதனால் நம்ம அதுக்குள்ளேயான ஆட்டம் தான் ஆடுவாங்களே தவிர அந்த மேலே ஆட மாட்டாங்க. அதனால் நீங்கள் எந்த ட்ராவாக இருந்தாலும் 0 அப்படிங்கிற நம்பர் வந்தாலும் நம்ம அதுக்கு நீங்கள் 1ஆம் நம்பர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அது மேட்ச் பண்ணுவாங்க. இந்த ட்ராவ்னு இல்லை, எல்லாத்துலேயுமே மேட்ச் பண்ணுவாங்க, ஆடுங்க. அதே மாதிரி இப்போ நமக்கு எனக்கு 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. 7ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் கொடுக்குறக்கான வாய்ப்பு 5க்கு 7ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதான்றதையும் பாருங்கள். நான் போட்ட வரைக்குமே எனக்கு வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உள்ளது. 3 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த 3 நம்பர் என்னன்றது தெளிவாக சொல்லிடுறேன். அடுத்து நமக்கு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து நமக்கு 6ஆம் நம்பருக்கான ஷார்ட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். எனக்கு திரும்ப 6ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் கொடுப்பாங்க, கொடுக்காம விடவே மாட்டாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நான் என்ன நினச்சேன்னா இன்றைக்கி வந்து 2 நம்பர் ஒரே மாதிரி, 2 ட்ரா ஒரே மாதிரி ஆடுவாங்கன்னு நினச்சேன். அதில் ஒரு நம்பர் ஒரு ட்ரா வந்து ஒரே மாதிரி ஆடிட்டாங்க. அதாவது இப்போ நான் என்ன நினச்சி கொண்டு வந்தேன்னா, ஃபஸ்ட்டு வந்து நமக்கு 02ன்னு வரும், அதாவது 52ன்னு வரணும்னு எதிர்பார்த்தேன். 52 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தேன். 51ன்னு கொடுத்துட்டாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இல்லைன்னா நமக்கு இதுலேயும் ரொம்ப பாஸாக இருக்கும். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு இன்றைக்கி. இப்போ வந்து இந்த ஷோவில் வந்து நம்ம என்ன சொன்னோம், 52க்கான சான்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். நான் எதிர்பார்த்த நம்பர் 52 தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன். 51ன்னு வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். இன்றைக்கி 51 தான் வந்திருக்கு. நான் 52 எதிர்பார்த்தேன். மேலே இருக்க அந்த ட்ரா நம்பர் அப்படியே கீழே வைப்பாங்க. கீழே வைப்பாங்கன்னா ஓரளவுக்கு மேட்ச் பண்ணுவாங்க. 50 அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் மேட்ச் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அஞ்சாம் நம்பரையும் அதே மேட்ச் பண்ணாங்க. தப்பாக மேட்ச் பண்ணல, மேட்ச் தான் கரெக்டாக தான் பண்ணாங்க. அஞ்சாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் மேட்ச் பண்ணாங்களே தவிர அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பரையும் மேட்ச் பண்ணல. எனக்கு தெரிஞ்சதை இது மாதிரி கொஞ்சம் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. இல்லைன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங். அஞ்சாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் பக்காவாக இருந்திருக்கு. ஒரே ஒரு கொஞ்சம் ஒரு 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 ஸ்டெப்பு முன்னாடி நின்றுருந்தால் நம்ம கொடுத்த நம்பர் பக்காவாக தூக்கிருக்கலாம், அடிச்சு தூக்கிக்கலாம், 52 தூக்கிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. பரவாயில்ல. நம்ம இருந்தாலும் நம்ம பக்கமாக தான் கெஸ் பண்ணி வைக்கிறோம். அருமையான ஒரு வின்னிங். சரியா? மாற்றம் இல்லை. கண்டிப்பாக ஒரு அருமையான ஒரு மெத்தடில் வரும். அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருது வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்ம மூணாம் நம்பருக்கான சோர்ஸும் அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. இதில் நான் ஆல் போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன கொடுக்குறேன்னா ஒன்றுமே இல்லைங்க. வெறும் ஆறாம் நம்பருங்க, ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர் கொடுக்குறேன். இதுக்குள்ளே தான் எனக்கு என்னமோ மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. வேறு ஒன்றும் வரக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே வருது. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. 6 7 8 அப்படின்னு கிடச்சிருக்கு. பட் இதில் இருக்க நம்பர் அப்படியே வராதா அப்படின்னா வரக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம போட்ட வரைக்கும் கணக்கு ஏ போர்டில் எதுக்கு செட்டாக, ஏ போர்டில் 2 நம்பர் செட்டாக இருக்குது. பி போர்டில் வந்து 7 6 செட்டாக இருக்குது. சி போர்டில் 3 5ன்னு செட்டாக இருக்குது. பட் இதை நான் ஆல் போர்டில் மேட்ச் ஆனால் உங்களுக்கு 6 7 8 அப்படிங்கிற மாதிரி மேட்சாக இருக்கும். நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் கணக்கில் கொண்டு வந்திருக்கோம். பட் உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். நம்ம 6 மணிக்கு கொடுத்தது நம்ம 51ங்கிற 52ங்கிறது பக்காவாக செட் ஆகும்னு எதிர்பார்த்து 51க்கு மாறிடுச்சு. இவ்வளோதான் வித்தியாசம். ரொம்ப பெரிய விஷயம்லாம் நம்ம பண்ணலை, சூப்பராக கொடுத்துருக்கோம். 52 எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து ஜஸ்ட் மிஸ்ஸில் 51ல் போயிடுச்சு. இருந்தாலும் நமக்கு ஜஸ்ட்டு கொஞ்சம் வருத்தம் தான். பட் இருந்தாலும் நம்ம ஒரு கொஞ்சம் நம்ம அந்த நம்பர் மட்டும் ஒரு ஒரு துளி நகர்ந்து நின்றுச்சுன்னா 52 தட்டி தூக்கியிருக்கலாம். மிஸ் ஆயிடுச்சு. சரி பரவாயில்ல, கண்டிப்பாக நம்ம அடுத்த ட்ரா முயற்சி பண்ணுவோம். இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, முயற்சி பண்ணி பாருங்கள்.